அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். ஆறு போல ஓடிய வெந்நீர் நீரூற்று இங்கே இருக்கிறது. அங்கே Cleopatra குளிக்க வந்திருக்கிறார். பாதாளத்தின் நுழைவாயிலும் இங்கேதான் இருக்கிறது. புனித பிலிப் கொல்லப்பட்ட இடமும் இங்கேதான் இருக்கிறது. அது எங்கே? வாருங்கள், இந்த காணொளியில் பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்வதுடன் லைக், கமெண்ட், ஷேர் செய்து ஆதரவு தருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நான் நிற்கிற இடத்துக்கு பேரு Hierapolis, அதாவது புனித நகரம். இங்க இருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நம்ம கார்ல பயணிச்சோம்னா பெர்காமுன் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதுதான் அரசர் வாழ்ந்த இடம். அதோட ஒரு பகுதி தான் இந்த Hierapolis. நாம இன்னைக்கு கார் ஓட்டிட்டு போனாலே அஞ்சு மணி நேரம் ஆகும்னா ரெண்டாயிரம் வருஷம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை மணி நேரம், ஏறக்குறைய ஒரு வாரத்துக்கு மேல அவங்க பெர்காமுனுக்கு போய் சேர்ந்திருக்கலாம். அப்ப பெர்காமுன் எங்கேயோ இருக்குது. அப்படி இருக்கையில இந்த இடம் புகழ் பெறதுக்கு காரணம் என்ன? இந்த பாருங்க, வெள்ளை வெள்ளேருன்னு தெரியுதா? இதுதான் காரணம். இது என்னது வெள்ளை வெள்ளேருன்னு தெரியுது? இந்த பகுதி முழுக்கவே வெந்நீர் நீர் ஊற்று அப்படியே ஆறு போல ஓடி இருக்குது. நாங்க சுத்தி பார்க்கையில கவனிச்சோம், அந்த ஆறு போல ஓடுனது ஏறக்குறைய வீதிகளுக்குள்ளவே ஓடி இருக்குது. எங்களோட கூட வந்த சுற்றுலா வழிகாட்டி சொன்னாரு, வீடுகளுக்கு இடையில அது ஓடுன தடம் தெரியுது, அதை வந்து சின்ன ஒரு தடுப்பு மாதிரி தடுத்து இருக்கிறாங்க அப்படின்னு. வெந்நீர் ஊற்று நிறைய பொங்கி பொங்கி ஆறு போல ஓடுனதுனால இதுல வந்து குளிச்சா சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எகிப்துல இருந்து பல்வேறு நாடுகள்ல இருந்தும் நிறைய சுற்றுலா பயணிகள் அந்த காலத்திலேயே இங்கே வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தவர் தான் இங்கே Cleopatra. கிளியோபாட்ராவும் எகிப்திலேருந்து இங்கே வந்ததாகவும் அவர் இங்கே இருக்கிற ஒரு குளத்துல குளிச்சதாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. ஆனா அந்த கதை உண்மையா அல்லது பொய்யா அப்படிங்கிறது இன்னைக்கு வர தெரியல. ஆனாலும் நீங்க சுற்றுலா வழிகாட்டியோட போனீங்கன்னா அவர் சொல்லுவாரு, இந்த பாருங்க வெளியில தெரியுதா ஆண்டிக் பூல் அப்படின்னு தெரியுதா, பழங்காலத்து குளம், இங்க உள்ள ஒரு குளம் இருக்குது, இந்த குளத்துல தான் Cleopatra வந்து குளிச்சது அப்படின்னு அவர் சொல்லுவாரு. நாங்களும் இந்த பகுதியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அந்த குளத்துல நாங்க குளிச்சோம். அந்த குளத்துல குளிக்கும் பொழுது பாழடைஞ்சு விழுந்த அந்த பழங்காலத்து தூண்கள் எல்லாம் இன்னும் அந்த குளத்துக்குள்ள கிடக்குது. நீங்க அதை பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம், உட்கார்ந்து குளிக்கலாம். அற்புதமான அனுபவம். சரி, இந்த வெள்ளையா தெரியுதுல, ஏன் வெள்ளையா வந்தது? நகரம் முழுக்க அந்த வெந்நீர் நீர் ஊற்று பாய்ந்து ஓடியது பார்த்தீங்களா? அப்படி ஓடி வரும் பொழுது அந்த நீர் ஆவியாக ஆவியாக அந்த நீர்ல இருக்கிற கால்சியம் கார்போனேட் அப்படியே உறைஞ்சிருது.
அந்த கால்சியம் கார்போனேட் அப்படியே உறைஞ்சு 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 இங்க பாருங்க, அப்படியே வெள்ளை வெள்ளேருன்னு தெரியுது. இதை முதல்ல பார்க்கையில ஏதோ பனி உறைஞ்சு கிடக்குதோ அப்படின்னு தான் நான் யோசித்தேன். நான் Turkey க்கு போனது வெயில் காலம், நல்ல சம்மர். அப்ப அந்த வெயில் காலத்துல எப்படி பனி உறையாம கிடக்குது அப்படின்னு ஆச்சரியப்பட்டேன். ஆனா போய் தொட்டு பார்த்தா தான் தெரிஞ்சு அது பனி இல்லை. இல்ல ஒரு சிலர் நினைக்கலாம், இவ்வளவு வெள்ளையா இருக்குதே, ஒருவேளை பஞ்சா இருக்குமோ. அவங்க அதைத்தான் சொல்றாங்க. Turkey யில இந்த இடத்துக்கு Pamukkale அப்படின்னு அர்த்தம் டர்க்கிஷ் மொழியில. அந்த Pamukkale அப்படிங்கிறதுக்கு கிரீக் அர்த்தம், கிரேக்க மொழி அர்த்தம் என்ன அப்படின்னா Cotton Castle, அதாவது ஒரு பஞ்சால் ஆன கோட்டை. இப்ப இன்னொன்னு நீங்க யோசிக்கலாம், இருக்கிறது கொஞ்சம் பகுதி தானே தெரியுது, இது எப்படி கோட்டையா இருந்திருக்க முடியும்? இந்த பகுதி முழுக்க நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் பார்த்தீங்களா, இந்த பகுதி முழுக்கவே வெள்ளை வெள்ளேருன்னு இந்த கால்சியம் கார்போனேட் உறைஞ்சு கிடந்திருக்குது. ஆனா இந்த இரண்டாயிரம் ஆண்டுகள்ல எல்லாமே கொஞ்சம் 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 கொஞ்சமா அழிஞ்சு இப்ப எஞ்சி இருக்கிறது இது மட்டும்தான். நாங்க சுற்றுலா பயணிகளோட போய் அந்த நீர்ல இறங்கி அந்த வெது வெதுப்பான நீர்ல காலை வச்சு நாங்க பார்த்தோம். அப்படியே சுத்தி அந்த வெள்ளைய அப்படியே தொட்டு பார்த்தோம். அந்த இந்த படத்தை பாருங்களேன், அப்படியே ஏதோ ஒரு நரம்பு ஓடுனது மாதிரி தெரியும் பாருங்களேன். அதில் அப்படியே விரலை வச்சு அப்படியே கோடு போட்டு அந்த அந்த ஃபீலிங்கே வித்தியாசமா இருந்தது. அப்படியெல்லாம் அதை ரசிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே மலைக்கு கீழே இருக்கிற அந்த குன்றுகளுக்கு கீழே இருக்கிற நகரத்தையும் பார்த்துட்டு நாங்கள் அடுத்த இடத்துக்கு நடக்க ஆரம்பித்தோம். உள்நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் நிறைய பேர் இங்கே வந்தாங்க, இதுல குளிச்சாங்க, சுகம் பெற்றாங்க அப்படின்னு சொன்னோம். அப்ப நிறைய பேர் வந்தா அந்த இடத்துல அடுத்து என்ன நடக்கும்? அங்கே ஒரு கோவில் முளைக்கும். அங்கே ஒரு கோயில் வந்தது. இங்க பாருங்க, இதுதான் அப்பல்லோ கோவில். அப்பல்லோங்கிறவர் ஒரு கிரேக்க கடவுள். இந்த பகுதி முழுக்கவே கிரேக்க மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, யூதர்கள் வாழ்ந்திருக்காங்க, பின்னாளில் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. சரியா? இப்ப அப்பல்லோ கிரேக்க கடவுள். அப்பல்லோ யாருடைய மகன்? கிரேக்க புராணத்துல சேயுஸ் அப்படிங்கிறவர் தான் முதன்மை கடவுள், தந்தையாம் கடவுள் அவங்களுக்கு வந்து சேயுஸ். சேயுசுக்கு பிறந்தவர் அப்பல்லோ. அப்பல்லோ தனியாலாம் பிறக்கலைங்க, அவரு இரட்டை பிள்ளை. அந்த இரட்டை பிள்ளைகள்ல ஒருத்தர் அப்பல்லோனா இன்னொருத்தர் யாரு? இன்னொருத்தர் தான் ஆர்டிமிஸ் அப்படிங்கிற பெண் தெய்வம். இந்த ஆர்டிமிஸ் பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. நம்முடைய முந்தைய காணொளிகள்ல யோவானுடைய கல்லறையை பற்றி நாம் அறிஞ்ச பொழுதும் சரி, அல்லது புனித பவுலுடைய நற்செய்தி அறிவித்த ephesus பகுதியை நாம் அறிஞ்ச பொழுதும் சரி, நம்ம ஆர்டிமிஸை பத்தி கொஞ்சம் விரிவாகவே பார்த்தோம். ஆர்டிமிஸ் என்பவள் ephesus மக்களுடைய குலதெய்வம் என்று. இந்த Hierapolis அப்படிங்கிற இந்த புனித குன்றுல இங்கே அப்பல்லோவுக்கு கோவில். அப்பல்லோவுக்கு கோவில் இருந்தாலே நிறைய குருக்கள் இருப்பாங்க, நிறைய மக்கள் வராங்க, வழிபாடு நடக்குது. சரி, இங்க இன்னொன்னு கவனிக்கணும், நம்ம அப்பல்லோவுக்கு கோவில் இருந்தா பக்கத்திலே ஆரக்கிள் சொல்றது ஒண்ணு அங்க இருக்கும். ஆரக்கிள் அப்படிங்கிறது என்னது? நம்ம எளிமையா சொல்றாந்தா நம்ம ஊர்ல குறி சொல்றது, அருள்வாக்கு சொல்றது, அல்லது இறைவாக்கு சொல்றது, அப்படி என்ன வேணாலும் சொல்லலாம் நம்ம. ஆக ஆரக்கிள்ஸ் இருக்கும். நான் இன்னொரு காணொலியில ஏத்தன்ஸ்ல இருக்கிற அப்பல்லோ கோவிலை பற்றி இன்னும் நான் விரிவாகவே நான் பேசுறேன். இங்க இந்த அப்பல்லோ கோவில் இருக்குதானே, இந்த அப்பல்லோ கோவிலுக்கு பக்கத்துல ஆரக்கிள் சொல்றாங்கன்னு சொன்னேன் நான். இங்கே அந்த இறைவாக்கு எதுக்காக சொன்னாங்க, இங்க எது முக்கியத்துவப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இங்க என்ன முக்கியத்துவப்பட்டது அப்படின்னா, இங்க பாருங்க, இவர் யாரு தெரியுதா? இவர்தான் கடவுள் புளூட்டோ. புளூட்டோ அப்படிங்கிறவர் அவங்க கிரேக்க நம்பிக்கைப்படி பாதாளத்தின் கடவுள், காட் ஆஃப் அண்டர் கிரவுண்ட். சரி, பாதாளத்தின் கடவுளை இங்க வந்து எதுக்கு வச்சிருக்கிறாங்க? இந்த இந்த படத்தை பாருங்களே, அந்த ஓட்ட தெரியுதா? ஒரு குகை மாதிரி. இந்த குகையை அவங்க பாதாளத்தோட நுழைவாயில் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய கட்டிட அமைப்பே உருவானது. ஒரு பக்கம் அப்பல்லோ கோவில், அந்த அப்பல்லோ கோவிலுக்கு அப்படியே பின்னாடி இந்த படத்துல பாருங்க, இந்த படத்துல பார்க்கிற மாதிரியே ஒரு பெரிய கட்டிட அமைப்பு உருவானது. இதுக்குள்ள குருக்கள் இருந்தாங்க. இங்க பலி கொடுக்கிறதுக்கு மக்கள் நிறைய காளைகளை கொண்டு வந்தாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆர்டிமிஸ் தெய்வத்தோட மார்பு பகுதியில தொங்குறது அது அவருடைய மார்பகங்களா அல்லது திராட்சை பழமா அல்லது முட்டையா அப்படிங்கிற ஆய்வெல்லாம் செஞ்சு கடைசியா அது காளைகளுடைய விதைப்பைன்னு சொன்னாங்க நான் பார்த்தோம். இங்கேயும் நிறைய காளைகளை காணிக்க கொடுக்க கொண்டு வந்தாங்க. அந்த குருக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த காளை மாட்டை இந்த குகைக்குள்ள அனுப்புறது. உள்ள போன மாடு உயிரோட வராது, செத்துரும். அப்ப தொடக்க காலத்துல இருந்த குருக்கள் உள்ள போய் அதை வெளியில எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. காலப்போக்கில் உள்ள அனுப்பப்பட்ட மாடுகளை எடு எடுக்கிறதுக்காக அந்த மாடுகளுடைய காலில் கைத்தை கட்டி உள்ள அனுப்புறது. உள்ள போன ரெண்டு மூணு செகண்ட்லயே அந்த மாடுகள் இறந்துரும், திரும்ப வெளியே எடுத்துடுறது. இப்ப மக்களுக்கு ஒரே ஆச்சரியம், உள்ள போற மாடுகள் இறந்துருது, ஆனா உள்ள போய் எடுத்துட்டு வர குருக்களுக்கு ஒன்றும் ஆகல, என்ன நடக்குது உள்ள அப்படின்னு அவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அந்த குருக்கள் சாகா வரம் பெற்றவர் என சொல்லி அந்த குருக்களை மதிக்கிறாங்க, போற்றுறாங்க, காணிக்கையில அள்ளி கொட்டுறாங்க. ஆனா என்ன நடந்தது அப்படின்னா, பின்னாட்கள்ல தான் தெரிய வருது, உள்ள இருக்கிறது கார்பன் டை ஆக்சைடு வாயு நிறைய உள்ள இருக்குது. அந்த காலத்துல மக்களுக்கு தெரியாது பார்த்தீங்களா, உள்ள கார்பன் டை ஆக்சைடு வாயு இருக்குது, நிறைய சுவாசிச்சோம்னா உயிரை காவு வாங்கிரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அவங்க நினைச்சது என்னன்னா, உள்ள போனாலே செத்துருவோம், அப்ப உள்ளதான் பாதாளம் இருக்குது, இதுதான் பாதாளத்தோட நுழைவாயில் அப்படிங்கிறத அவங்க முழுமையா நம்புனாங்க. சரி, குருக்களுக்கு என்ன, நம்ம வாசிக்கும் போது சொல்றாங்க, ஒருவேளை குருக்களுக்கு இதை பத்தி கொஞ்சம் தெரிய, அந்த வாசம் தெரிய ஆரம்பிச்சதுனால அவங்க மூச்சை தம் அடக்கிக்கிட்டு கூட போய் அந்த விலங்குகளை அந்த காளை மாட்டை வெளியே இழுத்துட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த இடத்துல அது பாதாளத்தின் நுழைவாயில் அப்படின்னு இருக்கிறதுனால அதுக்கு மேல பாதாளத்தின் கடவுள் புளூட்டோ அவருடைய சிலையை அங்கே வச்சிருக்கிறாங்க. அவர் அந்த பகுதியை பார்க்கிறாரு. ஸோ இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு போறோம். மக்கள் நிறைய வர்றதுக்கு நீரூற்று இருக்குது, அவங்க வர்றதுனால கோவில் இருக்குது, கோவில் இருக்கிறதுனால ஆரக்கிள் இருக்குது, அவங்க நிறைய பலி செலுத்துறாங்க, அதனால அந்த புளூட்டோன் Plutonium எல்லாமே அங்கே இருக்குது. இப்ப இவ்வளவு பேர் வர வர வர்ற இடத்துல அவர் பொழுதுபோக்கு வேணுமா இல்லையா? அந்த பொழுதுபோக்குக்கு தான் இந்த Theatre. இந்த தியேட்டரை பாருங்களேன், எவ்வளவு பிரம்மாண்டமான Theatre. இந்த Theatre பத்தாயிரம் பேருக்கு மேல கொள்ளளவு உள்ளது. அவ்வளவு பெரிய Theatre. இதை கனெக்ட் பண்ணி தான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஹேராபோலிஸுங்கிற புனித குன்றுல ஏறக்குறைய ஒரு லட்சம் பேருக்கு மேல இந்த பகுதியில் வாழ்ந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இவ்வளவு பெரிய தியேட்டரை இங்க கட்டியிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ephesusல பார்த்தோம், பவுலடியார் பயணம் செஞ்ச அவர் நற்செய்தி அறிவித்த அந்த பகுதி முழுக்க நிலநடுக்கத்தால மூழ்கிய பிறகு அந்த இடத்தை தொல்பொருள் ஆராய்ச்சி செய்யறதுக்கு ஆஸ்திரியாவின் வியன்னாவிலேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியை ஆய்வு செய்ய வந்தவங்க இத்தாலியிலிருந்து வந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள். அவங்க தான் இதை இவ்வளதையும் மீட்டு எடுத்து அற்புதமா இந்த ஸ்டேடியத்தை, இந்த தியேட்டரை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த முன்னாடி இருக்கிற மேடை, அந்த மேடையை ஒட்டிய கட்டடத்தை எல்லாம் பாருங்களேன், எவ்வளவு பிரம்மாண்டமா எவ்வளவு கலைநுட்பத்தோடு இருக்குது. அந்த ஒரிஜினல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிரேக்க புராணத்தை அதுல வரைஞ்சு வச்சிருந்ததாகவும் கிரேக்க புராணம் தொடர்பான சிலைகள் நிறைய அங்கே இருந்ததாக அவங்க சொல்றாங்க. சரி, இப்ப Theatre பார்த்தாச்சா? இவ்வளவு பெரிய புகழ்மிக்க ஒரு நகரத்துக்குத்தான் இயேசுடைய திருத்தூதர் பிலிப் நற்செய்தி அறிவிக்க வந்திருக்கிறார். யோசித்து பாருங்க, எவ்வளவு தில்லு இருந்திருந்தா, எவ்வளவு கடவுள் மேல ஒரு நம்பிக்கை இருந்திருந்தா, இயேசு மேல ஒரு பற்று இருந்தா அவர் இங்க வந்திருப்பாரு. ஒரு அப்பல்ல கோவில் இருக்குது, ஒரு ஆரக்கிள் இருக்குது, இறைவாக்கு உரைக்கிற இடம், அவங்க பாதாளத்தின் நுழைவாயில் சொல்லிட்டு அந்த பகுதியே ஜே ஜே ஜேன்னு கடவுள் மேல பக்தியா இருக்கும் பொழுது அவர் அங்கே வந்து நற்செய்தி அறிவிக்கிறார். சரி, அவருக்கு இங்க என்ன நடந்தது, எந்த இடத்துல நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. இங்க பாருங்க, இப்படியே மேலே போயிட்டே இருக்கிறோம். இந்த இடத்துல கோட்டை சுவரும் ரெண்டு கோபுரங்களும் இருந்து ஒரு கேட் இருந்திருக்குது. இப்போ அதை தாண்டி தான் நம்ம போறோம். இந்த இந்த சின்ன பாலம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாலம்லாம் இப்போ இல்லை, திரும்ப கட்டி இருக்கிறாங்க. இந்த பாலத்தை கடந்து இந்த படியில நம்ம ஏறுறோம். இந்த படியில ஏறி குன்றுல மேலே போயிட்டே இருக்கையில இங்க பாருங்க, இடது பக்கம் இந்த இடத்துல தான் ஒரு குளிக்கிற இடமும் டாய்லெட் எல்லாமே இருந்திருக்குது. இந்த மேல் பகுதிக்கு மேலே நடந்து போறவங்க அங்கே இளைப்பாறிக் கொள்வதற்கான ஒரு பகுதி. இந்த படத்தை பாருங்களே, நிறைய கல்லுகளா உடைஞ்சு கிடக்குதா? அந்த கற்களுக்கு உள்ளேயெல்லாம் கட்டிடங்கள். இன்னைக்கு அதெல்லாம் மண்மூடி போனதுனால கற்கள் எல்லாம் வெளியில தெரியுது. நம்ம படியேறி மேலே போயிட்டே இருக்கிறோம். இங்க பாருங்க, இந்த வீடு மாதிரி தெரியுதா?
இதுதான் பிலிப்புடைய கல்லறை. அவரை இங்கே தான் புதைச்சு வச்சிருக்கிறாங்க. இங்கே அவரை புதைச்ச பிறகு இந்த இடத்துல அந்த கல்லறையோட ஒட்டி ஒரு கோவில், அந்த முதலாம் நூற்றாண்டிலேயே ஒரு சின்னதா ஒரு கோவில் கட்டியிருக்கிறாங்க. இந்த படத்தை பாருங்களேன், நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்துல தான் அவருடைய கல்லறை இருக்குது. அந்த கல்லறையோட சேர்த்தே அந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. நீங்க மார்பிள்ல படியில ஏறி அந்த கல்லறைக்கு மேலே உள்ள தளத்துல நடக்கலாம், இல்லது நேரடியா நீங்க கோயிலுக்கு உள்ளேயும் போயிடலாம். நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா அந்த குருக்கள் அமர்றதுக்கான வழிபாட்டுக்கான இடங்கள் எல்லாமே அங்கே இருக்குது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கோயில் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இதுல பாருங்க. நீங்க அந்த எல்லாமே உடைஞ்சு தூண்கள் மட்டும் நிக்குது, கல்லறை இருக்குது, பின்னாடி குருக்கள் அமர்ந்திருந்த அந்த இடங்கள் இருக்குது. இவ்வளவுதான் எஞ்சி இருக்கிற பகுதி. சரி, அவருடைய கல்லறை இங்கே இருக்குது. பிலிப்பை எங்கே கொன்னாங்க, எப்படி கொன்னாங்க? இப்ப இந்த இடத்துல இருந்து இன்னும் நம்ம மேல போகணும். இங்க பாருங்க, இந்த படி தெரியுதா? இந்த படியில ஏறி ஏறி நம்ம மேல போனோம் அப்படின்னா அங்கே ஒரு பிரம்மாண்டமான கோவில் ஐந்தாவது நூற்றாண்டுல கட்டியிருக்கிறாங்க. ஸோ மக்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, அவருடைய கல்லறை அங்கே இருக்குது, ஆனால் அவர் கொல்ல கொல்லப்பட்டது இந்த இடத்துல தான். அவர் எப்படி அவரை கொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு பல்வேறு கதைகள் சொல்லப்படுது. ஒருவேளை அவரை சிலுவையில தலைகீழ அரைஞ்சு அவரை கொன்றிருக்கலாம், அல்லது அவரை கல்லால எரிஞ்சு கொன்றிருக்கலாம், அல்லது சிலுவையில கட்டி வச்சு கல்லால எரிஞ்சு கொன்னிருக்கலாம் அப்படின்னு பல்வேறு கதைகள் சொல்லப்படுது. ஆனா நமக்கு அதுல எது உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா ஒரு உண்மை, அவரை கொடூரமா அடிச்சு தோலை பிச்சு ரத்தம் வடிய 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 அவரை குரூரமா கொன்றிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நமக்கு தெரியுது. இயேசுவேல் கொண்ட தன்னுடைய விசுவாசத்தினால அவருடைய நற்செய்தி அறிவிக்க வந்த பிலிப் தன்னையே அர்ப்பணித்து ஒரு மறை சாட்சியா மரித்திருக்கிறார். இப்ப இந்த இடத்துல ஒரு பெரிய கோவில், அது எந்த அளவுக்கு கோவில்னா இந்த படத்தை பாருங்க. இவ்வளவு பெரிய கோவில் கட்டி இருக்கிறாங்க. அந்த கோவிலை வரைபடத்தை பார்த்தா தெரியும், சுத்தி இருபத்தி எட்டு அறைகள் இருந்திருக்குது. இந்த அறைகள்ல மக்கள் இரவுல வந்து தங்கி இருக்கிறாங்க. இப்பவும் கூட நம்ம ஊர் பக்கம் சில கோவில்கள்ல மக்கள் நேர்ச்சைக்காக தங்குறது உண்டு. அதே மாதிரி இங்கேயும் வந்து தங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்பிக்கை என்ன அப்படின்னா, தூங்கும் போது கனவுல பிலிப் வருவாரு, வந்து நம்முடைய நோயிலிருந்து சுகம் தருவாரு, அல்லது நமக்கு கஷ்டமா இருக்குது, இந்த கஷ்டத்துல நமக்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல, ஒரு இறைவாக்கு உரைத்தல பிலிப் கனவுல நமக்கு சொல்லுவாருன்னு சொல்லி நம்பி இங்க தூங்கி இருக்கிறாங்க. பல பேர் இங்கே சுகம் பெற்று இருக்கிறாங்க, ஆசீர்வாதமாகவும் போயிருக்கிறாங்க. சரி, இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற இந்த நகரத்துக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி போச்சு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இப்ப தஞ்சாவூர் பக்கம் போனோம்னா அது வேளாண் மண்டலம் அப்படின்னு அறிவிக்கிறாங்கல்ல, அதே மாதிரி இந்த Hierapolis பகுதி ஒரு நிலநடுக்க மண்டலமாவே இருந்திருக்குது.
அந்த பூமிக்கு கீழே தான் ஃபால்ட் லைன் அப்படிங்கிறது போகுது. அதனால அடிக்கடி சின்ன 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 சின்னதாக நிலநடுக்கம், ஒரு ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்து ஒவ்வொரு முறையும் இந்த நகரம் இடிஞ்சு விழுந்திருக்கு. அந்த காலத்து மக்களுக்கு தெரியாது, இது நாம் நிலநடுக்க மண்டலத்து மேலே இந்த நகரத்தை கட்டி இருக்கிறோம், இதுக்கு கீழே ஒரு ஃபால்ட் லைன் போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. நம்ம செய்யற தவறுக்கு தண்டனையா கடவுள் நம்ம தண்டிச்சுக்கிட்டே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அந்த நகரை கட்டி எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் ஒரு காலகட்டத்தில் ஒரு ஆறு ஏழாவது நூற்றாண்டு வரும்பொழுது மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்து ஆயிரக்கணக்கான மக்களை இது கொன்று அழித்த பிறகு, பா போப்பா சீச்சி இந்த பழம் புளிக்கும், எத்தனை முறை தாண்டா திரும்பி திரும்பி கட்டிக்கிட்டே இருக்கிறத சொல்லிட்டு மொத்தமாக கைவிட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. அது ஏறக்குறைய ஒரு பதினைந்தாவது நூற்றாண்டு வர அந்த ஒரு ஆவணங்கள்லையாவது அந்த பேர் இருக்குதாம். பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு நம்ம சிட்டிசன் படம் அத்திப்பட்டி மாதிரி ஆவணங்கள்லையே இல்லாமல் போயிருச்சு. ஸோ அப் எப்போவாவது விவசாயிகள் அல்லது ஆடு ஓட்டுறவங்க அந்த பக்கம் போய் தங்கி இருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க, அவ்வளோதான். அதன் பிறகு இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான் பயணிகளாக வந்தவங்க ஒரு சிலர் இந்த பழைய தகவல்களை எங்கிட்டோ தேடி பிடிச்சி அறிஞ்சு இந்த இடத்த பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு அங்கே தொல்பொருள் ஆராய்ச்சி நடந்து இப்போ அது உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றா இந்த Hierapolis மலை இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க போங்க, பிலிப்பையும் பார்த்து தரிசிச்சு இந்த அற்புதமான நீரில் குளிச்சு வாங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து பாய்.